இன்றைக்கி வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய மகாலட்சுமி பூஜை பற்றி பார்க்க போகிறோம். வாசலில் 4 மணிக்கே கோலம் போட்டாச்சு. வாசப்படிக்கெல்லாம் மஞ்சள் பூசிக்கலாம். மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுக்கலாம், கோலம் போட்டுக்கலாம். வாசலில் விளக்கேற்றி வச்சுக்கலாம். விளக்கேற்றி வச்சுட்டு வீட்டில் இருக்க பெரிய குத்து விளக்குக்கும் பூ வச்சு தீபம் ஏற்றிட்டேன். சாமி ஃபோட்டோங்களுக்கெல்லாம் பூ வச்சுக்கலாம். எல்லா சாமிக்கும் பூ வச்சாச்சு. மகாலட்சுமி அம்மாவை தாம்பூலத்தட்டில் அரிசி பூவை வச்சு அது மேலே வச்சுருக்கிறேன். குபேர பானையில் ஒரு பானையில் உப்பு, ஒன்றுத்தில் காசு, ஒன்றுத்தில் அரிசி வச்சுக்கிறேன். நெய்வேத்தியங்கள்லாம் வச்சுருக்கிறேன். அம்மனுக்கு குங்கத்தால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். குங்கத்தால் அர்ச்சனை பண்ணிவிட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சிடலாம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதை செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லது. மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும்.